என் ஆத்துமாவே தேவனை நோக்கி அமர்ந்திரு, நீ நம்புகிறது அவராலே வரும். என் ஆத்துமாவே தேவனை நோக்கி அமர்ந்திரு, நீ நம்புகிறது அவராலே வரும். வருத்தப்பட்டு பாவபாரம் கவலை துன்பம் சுமக்கும் நீ என்னிடத்தில் ஓடி இன்று வந்திடு. வருத்தப்பட்டு பாவபாரம் கவலை துன்பம் சுமக்கும் நீ என்னிடத்தில் ஓடி இன்று வந்திடு. அப்பொழுதுன் ஆத்துமா வாழ்ந்திடும். ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நீ நம்புகிறது அவராலே வரும். ஆத்துமா வாழ்வது போல் எல்லாவற்றிலும் வாழ்ந்திடு, ஜீவனுள்ள தேவனையே தேடிடு. ஆத்துமா வாழ்வது போல் எல்லாவற்றிலும் வாழ்ந்திடு, ஜீவனுள்ள தேவனையே தேடிடு. அப்பொழுதுன் ஆத்துமா வாழ்ந்திடும். என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நீ நம்புகிறது அவராலே வரும். நீ நம்புகிறது அவராலே வரும். அமர்ந்திருந்து நானே தேவன் என்று நீயும் அறிந்திடு, தேடி தேடி வேதம் தினமும் வாசித்திடு. அமர்ந்திருந்து நானே தேவன் என்று நீயும் அறிந்திடு, தேடி தேடி வேதம் தினமும் வாசித்திடு. அப்பொழுதுன் ஆத்துமா வாழ்ந்திடும். என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நீ நம்புகிறது அவராலே வரும். என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நீ நம்புகிறது அவராலே வரும். நீ நம்புகிறது அவராலே வரும். நீ நம்புகிறது அவராலே வரும்.